புனித கன்னி மரியாவின் பிறப்பு. இன்றைய பெருவிழா மரியா இறைவனின் தாய், அவர் மனித குலத்தின் மாணிக்கமாக தோன்றினார் என்ற இருபெரும் கருத்துக்களை தருகிறது. புனித அகுஸ்தினார் மரியாவை ஏவையுடன் ஒப்பிட்டு பின்வருமாறு எழுதியுள்ளார். நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த பெருவிழா வந்துவிட்டது. மண்ணில் தோன்றிய விண்மலர் இவர். இவரிடமிருந்துதான் வான்புகழ் லீலி மலர் தோன்றியது. இவருடைய வருகையால்தான் முதற் பெற்றோரிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட தூசி படிந்த மனித இயல்பு மாற்றம் அடைந்து மேன்மை பெற்றது. இதனால் இந்த இயல்பிற்கு ஏற்பட்ட இழுக்கு நீங்கியது. முதல் ஏவை கண்ணீர் வடித்தார், மரியோ பூரிப்படைந்தார். ஏவை பாவியாகிய மனிதர்களை ஈன்றெடுத்தார், மரியோ மாசு மறுவற்ற ஒருவரை ஈன்றெடுத்தார். முதல் ஏவை கொண்டு வந்தது தண்டனை, மரியா கொண்டு வந்தது மனித குல மீட்பு. சாவின் தொடக்கம் ஏவை, வாழ்வின் தொடக்கம் மரியா. இரண்டாம் ஏவை அருள் வாழ்வை தரும் சதா சகாயியானார். ஏவையின் கீழ்ப்படியாமை மரியின் கீழ்ப்படிதலின் மூலம் அழிக்கப்பட்டது. ஏவையின் அவிவிசுவாசம் மரியாவின் விசுவாசத்தினால் நலம் அடைந்தது. என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றி மகிழ்கின்றது என்று ஆர்ப்பரித்த அன்று முதலாக ஏவையின் புலம்பல்கள் முடிவடைந்தன. கிரிட் நகரின் புனித ஆண்ட்ரூ தந்த மறையுரையிலிருந்து எடுக்கப்பட்ட பகுதி பின்வருமாறு. நமது மனித தன்மை மாட்சிமை பெறுகிறது. இது இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு தெய்வத்தன்மை பெறும் நேரம் நெருங்கிவிட்டது. ஆனால் இத்துணை மாண்புமிக்க தெய்வ செயலுக்கு முன்னோடியாக மகிழ்வான ஒரு நிகழ்ச்சி நடக்கின்றது. இம்மகிழ்ச்சியின் விளைவாக நமது மீட்பின் கொடை நமக்கு வரலாறாயிற்று. இன்றைய திருநாள் இதனை தெளிவுபடுத்துகிறது. தேவதாயாரின் பிறப்பு முன் சொல்லப்பட்ட மாண்புமிக்க தெய்வ செயலுக்கு சிறப்பான முன்னோடி. எனவே படைப்புகள் அனைத்தும் புகழ்பாக்களாலும் ஆடல்களாலும் ஆர்ப்பரிக்கட்டும். இவ்வாறு இத்திருநாளின் பெருமையை எடுத்து இயம்பட்டும். இன்றைய திருநாள் விண்ணிலுள்ளோர் மண்ணில் உள்ளோர் யாவருக்கும் பொதுவானது. ஏனெனில் உலகை உருவாக்கிய எம்பெருமானுக்கு ஏற்றதோர் புனித ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது. புனித கன்னி மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.